முந்தைய அண்மை செய்தியின் தொடர்ச்சியாக மற்றுமொரு அண்மை செய்தி. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் குளிர்கால கூட்டத்தொடரை முன்னிட்டு திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் வஞ்சிக்கும் மத்திய பாஜக அரசின் செயல்பாடுகள் குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பப்படும் என்றும், வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், பேரிடர் நிதி வழங்காமல் பாரபட்சம் காட்டுவது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும் இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இது குறித்து நமது குமுதம் செய்தியாளர் தரும் தகவல்களை கேட்கலாம். கீதன், உங்கள் தகவல்களை தரலாம். திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அண்ணா அறிவாலயத்தில், என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது கீதன்?
வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சரும் அதே போல திமுக தலைவருமான mkstalin தலைமையில் அண்ணா அறிவாலயத்தில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. இதில் பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அது தீர்மானங்களாக அவரை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழகத்திற்கென்று பாஜக அரசு சார்பில் பெரிய திட்டங்களை எதுவும் அறிவிக்கவில்லை என்றும், எய்ம்ஸ் உள்ள திட்டங்களும் நிறைவேற்றப்படவில்லை என்றும், அதே போல மாநிலத்திற்கான அந்த வரி பகிர்வையும் மத்திய அரசு ஒழுங்காக தமிழகத்திற்கு வழங்கவில்லை என்றும் இந்த கூட்டத்தில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கடந்த ஆண்டு புயல் மற்றும் வெள்ளம் என இரு பேரிடர்களை தமிழகம் சந்தித்த போது முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் தமிழகம் சார்பில் கேட்கப்பட்டதற்கு இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மட்டுமே வழங்கியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல நேரடி வரி வருவாய்க்கு தமிழ்நாடு அரசு கடந்த இரண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து முதல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூன்று வரை ஆறு லட்சம் கோடி ரூபாயை வழங்கியுள்ள போதிலும் ஒன்றிய நிதி பகிர்வின் மூலம் இந்த காலகட்டத்தில் நான்கு புள்ளி ஏழு லட்சம் கோடி ரூபாய் மட்டுமே மத்திய அரசு ஒதுக்கியுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல உற்பத்தியில் முன்னேறியுள்ள மாநிலமான ஜிஎஸ்டி வரி விதிப்பில் கடுமையாக தமிழகம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜிஎஸ்டி சட்டத்தால் மாநிலத்திற்கு ஏற்படும் இழப்பீட்டை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டாம் நிறுத்திவிட்டதால் தமிழ்நாட்டிற்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது சுட்டிக்காட்டி இந்த விவகாரங்கள் குறித்தெல்லாம் வருகின்ற நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் போது திமுக உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் பிரச்சனையாக எழுப்ப வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இவற்றையெல்லாம் மத்திய அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இவற்றுக்கான உரிய பதிலை பெற்று தமிழகத்திற்கு தீர்வு ஏற்படுத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கான பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கின்றார்கள். அதே போல வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமானதாக திமுக கருதுவதாகவும், அதற்கேற்ப நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து தொகுதி முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மக்களுக்கான குறைகளை போக்குவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்றும், அதே போல திமுக சார்பில் அந்தந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள் உள்ளிட்டவர்களை அரவணைத்து மக்களுக்கான அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பணிகளை உடனடியாக தொடங்க வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார். எனவே தொடர்ந்து இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒரே நாடு ஒரே தேர்தல், அதே போல் அதானி விவகாரம், வரி பகிர்வு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை எழுப்பி தமிழகத்திற்கான அந்த உரிமையை நிலைநாட்டும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செயல்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவுரையாக வழங்கியுள்ளார்.
ப- பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் குறித்தும் இந்த எம்பிக்கள் கூட்டத்தில் பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்ட புதிய தகவல்களை தந்த கீதன், நன்றி.